வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ சிறையில் வந்து இருக்காரு. குண்டாஸ்லையும் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கரை பேட்டி அடித்த ஃபெலிக்ஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் அரெஸ்ட் ஆயிருக்காரு. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோங்க. இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, சவுக்கு சங்கர் சவுக்கு மீடியா அப்படிங்கிற ஒரு மீடியாவை நடத்தி வந்தார். அந்த டாப்பிக்கில் கூட பெரிய டிபேட் நடந்துச்சு. இந்த சவுக்கு மீடியாவே அதிமுகவுடைய ஃபண்டில் தான் இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, எஸ்பி வேலுமணி அவர்கள் ஃபண்டு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பெரிய டிபேட்டை வந்து நம்ம பரவலாக பார்த்துருக்கோம். இப்போ சவுக்கு மீடியாவிலிருந்து அபிஷியலாக ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. சவுக்கு மீடியாவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். சவுக்கு ஒரு குடும்பம், அதில் நீங்களும் ஒரு அங்கம், உங்களை பாதுகாக்கும் பொருட்டு நாங்கள் வந்து இந்த முடிவை எடுக்கிறோம். சவுக்கு மீடியாவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். நீதித்துறை மீது, ஜனநாயகத்தின் மீது எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, அதனால நம்ம காத்திருப்போம், காலம் வரும் வரை காத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு மீடியா அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த டாபிக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று 19ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 வரலாற்றில் இதே 19/5 ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. என்ன நாள் தெரியுமா? இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்தப்பட்டது இதே தேதியில தான். 19/5/1982 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவிஎம் மிஷின் பயன்படுத்தப்படுது. இப்போ வந்து தொடர்ந்து பாஜக ஜெயிச்சுக்கு இருக்காங்க, மக்களுடைய ஓட்டை வாங்குறாங்க, அதனால ஜெயிக்கிறாங்க. தோத்ததுக்கு அப்புறம் இந்தி கூட்டணி தொடர்ந்து இவிஎம் மெஷின் மீது பழியை தூக்கி போட்டுறாங்க. சரி, அப்புறம் எப்படி வந்து தெலுங்கானால ஜெயிச்சிங்க, எப்படி ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஜெயிச்சிங்க, எப்படி கர்நாடகாவில் ஜெயிச்சிங்க, எப்படி தமிழகத்தில் ஜெயிச்சிங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலை வந்து காணோம். இப்போ இந்த இவிஎம் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, இது 19/5/1982 கேரளாவில் பரவூர் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அந்த சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தலில் லிமிட்டட் போலிங் ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்தி சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த 1982 யாருடைய ஆட்சி? பாஜகவுடைய ஆட்சியா? காங்கிரஸுடைய ஆட்சி. காங்கிரஸுடைய ஆட்சியில தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோதிக்கப்பட்டு ஓகே கரெக்டு தான், இவிஎம் மிஷின் கரெக்டு தான், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் கொண்டு வரதுக்கு நம்ம ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1951 திருத்தம் கொண்டு வரணும். அதெல்லாம் காங்கிரஸுடைய ஆட்சியில தான் அந்த திருத்தம்லாம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதனால இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு இவிஎம் மிஷின் மீது பழி போடக்கூடிய அந்த பழக்கத்தை அரசியல்வாதிகள் தவிர்க்கணும் அப்படிங்கிறதா மக்கள் சார்பாக மிக முக்கியமான வேண்டுகோள். ஜெயிச்சா மட்டும் இவிஎம் மிஷினை பத்தி மட்டும் எதுவும் பேச மாட்டீங்க, இதே தோத்தா இவிஎம்ல டவுட் இருக்கு அப்படின்னு சொல்றதா எவ்வளவு பெரிய முரண்பாடு பாசு அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் குற்றாலம் இருக்கு பார்த்தீங்களா, குற்றாலத்துல 17ஆம் தேதி நினைக்கிறேன் திடீர்னு பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருச்சு. அந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஒரு பையன், 17 வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பையனுடைய சடலத்தை வந்து கைப்பற்றுறாங்க. 17 வயசு அந்த பையனுக்கு. பேர் என்ன அப்படின்னா அஸ்வினா தான் அவருடைய பேர். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த இறந்து போன அந்த பையன் வந்து யாரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய கொள்ளு பேரனா அந்த இறந்து போன பையன். ரொம்ப ஒரு சோகமான ஒரு செய்தி. அதனால இந்த தண்ணீரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அசால்ட்டா தண்ணியெல்லாம் அசால்ட்டா வந்து நம்ம நினைக்கக்கூடாது. இப்படிதான் கன்னியாகுமரியில ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த மருத்துவ மாணவர்கள், திருச்சியை சேர்ந்த மருத்துவ மாணவர்கள் சமீபத்தில் இறந்து போனாங்க பார்த்தீங்களா. முன்னாடி தான் கள்ளக்கடல் நிகழ்வு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அலைகள் மிகப்பெரிய அலைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த அலர்ட்லாம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இருந்தாலும் அசால்ட்டாக போய் கடலில் போய் விளையாண்டுருக்காங்க. அதில் திடீர்னு அந்த அலைகள் வந்து அவங்கள உள்ளே இழுத்துட்டு போனதில் 5 மருத்துவ மாணவர்கள் இறந்து போனாங்க சமீபத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் குளிச்சுக்கிட்டு இருந்த அந்த இடத்துல திடீர்னு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 17 வயசு இருக்கக்கூடிய பையன் வந்து இறந்து போயிட்டாரு. அந்த பையன் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய கொள்ளு பேரன் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தரமான சம்பவம் செய்த மத்திய அரசு அப்படிங்கிறது கடைசி டாபிக். மோடி கவர்னன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் செக்டார்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். அதனுடைய அழகான ஒரு புள்ளி விவரம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா, 2024 ஃபினான்சியல் இயர் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா முதன்முறையாக 3 லட்சம் கோடியை தாண்டி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு வருஷத்துடைய net profit first time 3 lakh crores ருபீஸை வந்து தாண்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. 2023 ஃபினான்சியல் இயரில் நெட் ப்ராஃபிட்டு 2.2 லட்சம் கோடி, இப்போ 3.1 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. 39% உயர்வு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும் போது அப்படிங்கிற அழகான புள்ளி விவரம். இந்த 3.1 லட்சம் கோடி நெட் ப்ராஃபிட்ல பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் 1.4 லட்சம் கோடியாக அதனுடைய நெட் ப்ராஃபிட்டை நம்ம பார்க்குறோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாலாம் நல்ல ஒரு வலிமையான ஒரு பொசிஷனில் இருக்கு அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரம்லாம் காட்டுதுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.